அனைவருக்கும் வணக்கம். உலக நீர் நாள். மழைநீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வினை செலுத்தி உழைப்பின் வியர்வை போலவே உயர்வா என்ன வேண்டுமே, பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே. விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே. வானின் அமுதம் சேமித்து வாழ்வை செம்மை செய்வமே. நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டும். ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே. வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே. இனிய மழை வரும்போது இல்லம் முழுவதும் சேமிப்போம். என் பெயர் மு சுஜிதா ஶ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு, தியாகராஜா தொடக்கப்பள்ளி, ஸ்ரீவில்லிபுத்தூர். நன்றி, வணக்கம்.